1990ல் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் கேளடி கண்மணி திரைப்படத்தில் ஏஆர்ஆர் ரங்கராஜ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் மற்றும் பாடகர் எஸ்பிபி ஐயா அவர்கள் கதாநாயகராக, கதாநாயகியாக சாரதா கதாபாத்திரத்தில் டீச்சராக நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள், ஏஆர்ஆரின் மனைவி கதாபாத்திரத்தில் நடிகை கீதா அவர்கள், அனுராதா கதாபாத்திரத்தில் எஸ்பிபியின் மகளாக குழந்தை நட்சத்திரமாக நடிகை நீனா அவர்கள், டீனேஜ் வயது அனுராதா கதாபாத்திரத்தில் எஸ்பிபியின் மகளாக நடிகை அஞ்சு அவர்கள், வாசு கதாபாத்திரத்தில் அஞ்சுவின் காதலராக நடிகர் ரமேஷ் அரவிந்த் அவர்கள், அடைக்கலம் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் ஜனகராஜ் ஐயா அவர்கள், அடைக்கலமின் நண்பர் கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் விவேக் ஐயா அவர்கள், அடைக்கலம் நண்பர் கதாபாத்திரத்தில் போலீஸ் ஆபீசராக நடிகர் சின்னி ஜெயந்த் ஐயா அவர்கள், மகாதேவன் கதாபாத்திரத்தில் நடிகர் கவிதாலயா கிருஷ்ணன் அவர்கள், சாரதாவின் அப்பா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் பூர்ணம் விஸ்வநாதன் ஐயா அவர்கள், சாரதாவின் அம்மா கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை ஸ்ரீவித்யாமா அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் நிறைய சூப்பர் டூப்பர் ஹிட் சாங்ஸ் எல்லாமே இருக்குது. அதில் உங்களுடைய ஃபேவரட் எதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.